Hello guys, welcome back to another gaming video. So இந்த வீடியோவில் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், ஆல்ரெடி விளையாண்டுட்டேன் விளையாண்டுட்டு நான் வந்து கொஞ்சம் ஸ்பீட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம், ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. ஸோ ஆக்சுவலி நான் அந்த இடத்துல கொன்னுட்டேன். ஆக்சுவலி வந்து என்னாச்சுன்னா, நம்ம யாரை மாதிரி சேஃப் ஷிஃப்ட் ஆனோனோ அவனே வந்து நம்மளை பார்த்துட்டான். ஸோ வந்து அவன் ரிப்போர்ட் அடிச்சிட்டான். பட் லக்கிலி நம்ம சேஃப் ஷிஃப்ட் ஆனதை யாருமே பார்க்கல. ஸோ ஆக்சுவலி அவனை தான் வெளியே அனுப்புனாங்க. பட் I don't know யார் வந்து அதை பார்த்தாங்க அப்படின்னு. பட் வந்து பாவமாக அவனை வெளியே அனுப்பிட்டாங்க. பட் அவங்க பார்த்தவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க. Because நான் அவன் கூட தான் இருந்தேன். பட் அவன் கண்டிப்பாக நம்மளை பார்த்துருக்கணும். பட் I don't know அவன் ஏன் இப்படி ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா. ஸோ ஓகே, நம்ம வந்து ரோஸாக மாறிட்டோம். ரோஸாக மாறி கில் பண்ணோம். பட் இது வந்து ஒரு யூஸ்லெஸ்ங்க. ரோஸை மாதிரி ரோஸுக்கு முன்னாடியே நம்ம வந்து நம்ம கொன்னுட்டோம். ஸோ அப்படின்னா ரோஸ் வந்து கரெக்டான ஆள் தான். ஓகேங்க, இந்த இஷ்யூவை ஃபேஸ் பண்ணலாம். ஸோ வந்து நம்மளை வந்து நல்ல நல்லவங்கன்னு கொஞ்சம் பேர் நம்புவாங்க. ஸோ ஆக்சுவலாக I don't know எதுக்கு வந்து ரெட்டை வெளியே அனுப்புனாங்கன்னு. பட் யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ரெட் வந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ இந்த ஆஃப்டர் ஓகே, நம்ம வந்து வேறு யாராச்சும் வந்து தனியாக இருக்கிறவங்கள வந்து கில் பண்ணலாம். ஸோ இது மாதிரி நிறைய கேம்ஸ் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து விளையாடலான்னு இருக்கேன். பட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த கேம் வந்து நம்ம நெக்ஸ்ட் விளையாடலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து போட்டுக்கோங்க. ஸோ நம்ம வந்து சேம் கேம் விளையாடலாம். பட் ஆக்சுவலாக வந்து நான் வந்து லைவ் போடலான்னு இருக்கேன். பட் ஆக்சுவலாக என்னால் போட முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ரீச் ஆகலை. ஒன்ஸ் நம்ம ரீச் ஆகிட்டோம்னா நம்ம வந்து ஹோல் டே வந்து லைவ் போடலாம். ஓகேங்க, இப்போ வெரி லெஸ் பீப்புள் தான் இருக்காங்க. நம்ம டூ இம்போஸ்டர் இருக்கோம். பட் ஆக்சுவலாக ஒரு ஒரு ஆளாக கொன்னாலும் நம்ம ஈஸியாக வந்து வின் பண்ணிடலாம். பட் ஆக்சுவலாக நான் வின் பண்ணியிருப்பேன்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆக்சுவலாக அதுதான் கிடையாது. பட் இங்கேருந்து வெரி லெஸ் பீப்புள். இங்கேனா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். நான் வந்து தனியாக எல்லாரையும் கில் பண்ணணுன்ட்டு நான் வந்து நம்ம இம்போஸ்ட் நம்ம கூட இருக்கிற இம்போஸ்டராகவே மாறி நான் வந்து அடுத்த பீப்புளை வந்து கில் பண்ண போயிட்டேன். ஸோ that அவங்க வந்து அந்த பர்சனை வந்து ரிப்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. பட் ஆக்சுவலாக அது வந்து அதுவே வந்து எனக்கு பேக் ஃபயராக ஆயிடுச்சு. ஃபைனலில் நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இப்போ வந்து அந்த இம்போஸ்டர் போயிடுவான். ஸோ நான் மட்டும்தான் இப்போ இம்போஸ்டராக இருப்பேன். ஒன்லி த்ரீ பீப்புள் லெஃப்டாக இருப்பாங்க. பட் இது வந்து இம்பாசிபிளுங்க டு வின் பண்ணுறதுக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து எல்லாருமே ஒன்றா தான் சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ என்னால் என்ன பண்ணணுன்னே ஐடியாவே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அது என்ன, சரி யாராச்சும் தனியாக வருவாங்க, அவங்கள கில் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். பட் யாருமே அப்படி வர மாட்டாங்க. பட் கடைசி வந்து அப்படி நடக்கும். பட் கடைசியில் வந்து ரொம்ப ஒரு ஃபன் இருக்குது. நீங்கள் நீங்களே பாருங்கள், ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ரொம்ப நேரமாக ஒன்றாவே சுற்றிக்கிட்டே இருப்போம். பட் ஆக்சுவலாக வந்து நம்ம கடைசி வந்து எலக்ட்ரிக் ரூமுக்கு போவோங்க. ஸோ இப்போ எலக்ட்ரிக் ரூமில் போகிறப்போ என்ன நடந்துச்சுன்னா, நான் வந்து ஓ டூ வந்து கிளிக் பண்ணி வச்சுருவேன். ஸோ வந்து ஓ டூக்காக எல்லாருமே ஓடி வர்றப்போ ரோஸ் மட்டும் தனியாக அந்த எலக்ட்ரிக் ரூம்லேயே இருந்துருவான். ஸோ வந்து நான் வந்து ரோஸ் மாதிரி சேஃப் ஷிஃப்ட் ஆயிடுவேங்க. ஸோ சேஃப் ஷிஃப்ட் ஆகிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூடயே இருப்பாங்கள்ல. ஸோ நான் வந்து யாராச்சும் வந்து கில் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். ஆக்சுவலி அந்த இது நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சேஃப் ஷிஃப்ட் ஆகிட்டேன். ஸோ இப்போ வந்து அந்த இடத்துல தான் ரெண்டு பேரும் போயிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ வந்து நான் கில் பண்ணிவிட்டு ஓடுவேங்க. பட் வந்து இதில் ஃபன் என்னென்னா, அவன் வந்து ரோஸ் தான் பண்ணான் அப்படின்ட்டு வந்து அவன் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். பட் நானும் வந்து ரோஸை தான் ஓட் போடுவான்னு நினச்சேன். பட் ஃபைனலாக பார்த்தா எனக்கு ஓட் பண்ணி என்ன வச்சுட்டாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன கேம் விளையாடலாம்னு வந்து செக்ஷனில் போடுங்க. நான் விளையாடலாம். பாய்.